வியப்பளிக்கிறது ஒரு பெரிய அரசியல் கட்சி ஒரு பெரிய சின்னத்தை வைத்திருக்கின்ற அரசியல் கட்சி தொண்டர்களை வைத்திருக்கிற அரசியல் கட்சி ஒரு இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று வேப்ப அளிக்கிறது இதன் மூலமாக எனக்கு ஒரு சந்தேகம் எழுப்புகிறது ஏதோ அந்த பாஜக கூட்டணிக்கு மறைமுகமாக அவர்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருப்பார்களோ என்று எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது ஏனென்றால் இப்பொழுது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அவர் ஒரு கணிசமான வாக்குகள் அந்த தொகுதியில் வாங்கியிருக்காங்க அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய அரசியல் கட்சி வந்து இந்த தேர்தல் நடத்தையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறது வேடிக்கையாக இருக்குது ஏன்னா இந்த தேர்தல் நடத்துகிறது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதனால் இப்போ தான் நடந்து முடிஞ்சது அந்த தேர்தலில் கலந்துக்கிட்டாங்க எல்லா தொகுதியிலேயும் வேட்பாளரை போட்டாங்க திடீர்னு இந்த இடைத்தேர்தலில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்கிறது ஒரு வியப்பளிக்கிறது இது என்னமோ டெல்லியில் அவர்களுக்கு ஏதாவது அழுத்தம் கொடுத்து பாஜகவுக்கு பாஜக கூட்டணிக்கு மறைமுகமாக வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்று எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது சொல்கிறாங்க எனக்கு தெரியல நீ ஒத்த சீட்டு கூட வாங்கலையா அந்த ஸ்டேட்டில் அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு கை அப்படி காமிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான்

ஒரு கருத்து சொல்வார் புதுசாக இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு அவருக்கு சமுதாய நிலம நிலவரம்லாம் எல்லாம் தெரியுமா இல்லையான்னு தெரியாது யார்கிட்ட கொடுப்பார் கோயிலை இப்போவே ஹெச்ஆர்என்சி இருந்து கோயிலை எடுத்துட்டோம்னா யார்கிட்ட கோயிலை கொடுக்க போகிறோம் அந்த கோயிலை நடத்துறதுக்குன்னு ஏதாவது ஒரு அவங்களுக்கு எந்த குரூப்புக்கிட்ட கொடுப்பீங்க எந்த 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 நபர்கிட்டையோ எந்த குழுக்கிட்ட கொடுப்பீங்க அந்த சீட்டாக அதெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்க அனுபவம் இல்லாதவர்கள் சும்மா வந்து வேகமாக பேசுகிற பேச்சாக இருக்கும் அதனால் அதுக்கப்புறம் அப்படி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த குழு வந்து என்ன அவங்க வந்து எல்லோரையும் சேர்த்துக்குவாங்களா அதில் எப்படி அந்த குழு எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவோம் அதனால் இது அரசாங்கத்தோட தான் இருக்க வேண்டும் இல்லாட்டி அம்பேத்கர் காந்தியடிகள் பெரியார் எல்லாரும் பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்ட்டாக போய்டும் இந்த நீட்டில் வந்து வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையே கிடையாது இந்த தேர்வு தேர்வு நடந்த முறையில் நான் கொஞ்சம் டீப்பாகவே இப்போ ஸ்டடி பண்ணியிருக்கேன் அதில் வந்து கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பேசிஸில் கொடுத்தாங்கன்னே கிடையாது அதுக்கப்புறம் வந்து ஒரு கா ஒரு கொஸ்டினுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் கரெக்டாக இருக்கிறதுனால அந்த ரெண்டு ஆன்சர் போட்டவங்களுக்கும் மார்க் வரை கொடுத்துருக்குறாங்க ஏன்னா பழைய டெக்ஸ்ட் புக்கில் டெக்ஸ்ட் புக்கில் ஒரு ஆன்சர் இருந்தது புது டெக்ஸ்ட் புக்கில் ஒரு ஆன்சர் இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நீட்டு வந்து நான் சிந்தித்து தான் சொல்கிறேன் இந்த நீட்டு தேவையே கிடையாது ஃபஸ்ட்டு வந்து மாநில உரிமைகளை இது பறிக்கிறது ரெண்டாவது இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நடத்தி இது ஒரு பெரிய ஸ்கேமாக இருக்குது என்ன நிறையா இடத்துல சொல்கிறாங்க குஜராத்லாம் கேள்வித்தாளில் எந்த ஆன்சரையும் எழுதாமல் அந்த ந தேர்வுத்தாளை கொடுத்து அங்கே இருக்கிற எக்ஸாமினர்ஸ் வந்து அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்ட் ஆன்சர் அதெல்லாம் ஃபில் பண்ணிடுறாங்களா இதில் வந்து பெரிய தரம் இன்வெஸ்டிகேஷன் தேவை அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோடைய தலைவர் வந்து உடனே ராஜினாமா செய்ய வேண்டும் நீட்டை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் ஏன்னா இந்த மாதிரி அறகுறையாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டும் அந்த மார்க்கை குறைச்சிட்டு திருப்பி அவங்க மட்டும் எக்ஸாம் எழுதலாம் இதுக்குள்ளே கவுன்சிலிங் நடக்கிறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு நிறைய பேருக்கு குறை இருந்து அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போகல உச்சநீதிமன்றத்துக்கு போகாதவங்களுக்குலாம் இந்த சலுகை வராது அதனால் இது வந்து ஒரு ஃபேர் எக்ஸாமினேஷனாக எனக்கு படல இந்த எக்ஸாமினேஷனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் ஒரு ரொம்ப இருந்தது எங்க கூட்டணி கோயம்புத்தூர்ல நீங்க பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களும் எங்களுடைய கட்சி தலைமையும் ஒரே மேடையில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையோடு முதலமைச்சரோடு நேற்று கலந்துகிட்டோம் எங்களுக்கு எந்த விதமான பணிப்பொருளும் கிடையாது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றோம் வருங்காலத்திலும் எங்கள் கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெறும் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்